ஒலிமாசை குறைப்பதற்காக சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்ட ஒலிபெருக்கி அறிவிப்பை மீண்டும் தொடர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஒலிமாசை குறைப்பதற்காக ஒலிபெருக்கியில் அறிவிப்புகள் வெளியிடப்படுவது சோதனை அடிப்படையில் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் ஒலிபெருக்கியில் வெளியிடப்படும் அறிவிப்புகள்தான் அனைவருக்கும் உதவும் என்றும், எனவே மீண்டும் ஒலிபெருக்கி அறிவிப்பை தொடர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனௌன்ஸ்மெண்ட் நிறுத்திட்டாங்க. ஒன்லி டிஜிட்டல் ஷோயிங் மட்டும்தான் போட்டிருக்கு ஸ்க்ரீனில். ஸோ இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே படித்தவங்க வர மாட்டாங்க. கூலி வேலைக்கு போகிறவங்க ட்ரெயினில் போகிறாங்க. யாருமே ஃபஸ்ட் கிளாஸ் பீப்புள்ஸ் யாரும் எல்லோரும் ட்ரெயின் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ மேக்ஸிமம் அப்படி இருக்கும்போது அனௌன்ஸ்மெண்ட் நிறுத்திட்டாங்கன்னா எல்லாருனாலையும் படித்து தெரிஞ்சுக்க முடியாது. இது யாருக்காக பண்ணுறது என்னன்னு தெரில. பட் அனௌன்ஸ்மெண்ட் வேணும் கண்டிப்பாக. அனௌன்ஸ்மெண்ட் இல்லைன்னா எல்லாருனாலையும் இதை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் இது, ஒன்றும் ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ஸோ அனௌன்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக வேணும்.
அட்லீஸ்ட் ஒரு எவ்ரி ஆஃப் அன் ஹவருக்காவது ஒரு இது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவள் முதல்ல பண்ணியிருந்தது ஹிந்தியில் சொல்லியிருந்தா, மராட்டியில் சொல்லியிருந்தா, தமிழ், இங்கிலீஷ் எல்லா லாங்குவேஜ்லையும் சொல்லியிருந்தா அது எல்லா மா மெட்ரோபாலிட்டன்லேருந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் இப்போ இது ஸ்டாப் பண்ணதில் நிறையா வெளியூர்காரெல்லாம் வந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறா. நம்ம ச தமிழ் தெரிஞ்சதுனால ஓகே, பட் வந்தவாளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இது கொஞ்சம் ரயில்வே அத்தாரிட்டிஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் பரவாயில்ல.
ஈவேரா பெரியார் சாலை, வால்டாக்ஸ் சாலை, புறநகர் ரயில் நிலையம் செல்லும் பகுதி என மூன்று இடங்களில் டிஜிட்டல் பலகையில் ரயில்கள் குறித்த அறிவிப்புகள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் இந்தியில் ஒளிபரப்பப்படுகிறது. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் என இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பயணிகள் வந்து செல்கின்றனர். இதனிடையே டிஜிட்டல் திரையில் மட்டுமே ரயில்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்ற திடீர் முடிவால் படிக்க தெரியாதவர்கள் மற்றும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படும் சூழலும் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.